எது நடந்தாலும் தூங்கி கொண்டிருக்கிற என் தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். நான் ஒரு காணொளி பார்த்தேன். அனந்தராமன் நாயுடு சங்க தலைவர் திருச்சியில் பத்திரிகை அலுவலகத்தில் எல்லாருக்கும் பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, நாயுடுகளை ஆள வைக்கக்கூடாது சீமான் பேசுகிறார். இது சீமான் பேசலாமா? ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ராணி மங்கம்மா அந்த சாலை ஒரு சாலைக்கு பேர் வைக்கணும்னு சொல்கிறாரு. மூணாவது அவருடைய என்ன குற்றம் சாட்டுறாருன்னா, 3 வருஷமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்குறோம், அது நேரம் மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. நாலாவது, அண்ணன் சீமான் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பேசுகிறார். அவருக்கு தமிழே வரல, ஆனாலும் தமிழே வரமாட்டேங்குது. ஆனாலும் நாங்கள் தமிழர்கள், தமிழ் பேசுவதால் தமிழர்கள், தமிழ் பேசுகிறவன்லாம் தமிழன்னு நினச்சிக்குதாண்டா நாங்கள் இந்த நிலைமைக்கு ஆளானோம். எங்களை விட இலக்கணம், இலக்கியம், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி, சிலப்பதிகாரம் எங்கால் அதை வந்து நினைக்காம விட்டான். அதனால தான் இப்போ வந்து எவனோ பேசுகிறான். திமுக முன்னாடி திமுக தான் பேசிக்கிட்டு இருந்து நினைச்சேன் நான். திமுக பேசும். அது நம்ம எங்கள் ஐயா மணியரசன் ஐயா சொல்கிற மாதிரி அறிவாலயத்தினுடைய ஒட்டு திண்ணை. எங்கள் ஐயா மணியரசன் கூட சொல்ல, அவர் எச் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளரை போட்டிருக்காங்க. தம்பி அண்ணாமலை வந்து அமெரிக்கா போனதுனால போட்டிருக்காங்க. அவர் சொல்லுவார், யார ஐயா சுபவி ஐயா பைத்தியம் பிடிச்ச மாதிரி அப்படியே அடிக்ட் ஆகிட்டாராங்க திமுகவுக்கு. அவர் ஒரு ஆள் பேசிகிட்டு இருப்பார், அப்புறம் ஒரு 2-3 பேர் பேசுவாங்க. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வந்து ஆளை வந்து மந்திரிச்சு விட்டா மாதிரி அவன் சீமானை பற்றி பேசுகிறான். நீ வந்து முதலமைச்சரை பார்க்கணுன்னு 3 வருஷம் மெனக்கட்டுன்னு சொல்கிற, உண்மையிலேயே நீ முதலமைச்சர் வந்து உனக்கு வந்து நேரம் கொடுக்கலையா, இல்லை வந்து சீமானுக்காக வந்து பேசுறியா? நீ இது வந்து நேரம் கொடுக்கறது கொடுக்காதது நீ ஆச்சு, உங்க ஆளாச்சு. அவர் உங்க ஆளியா? உங்க ஆள் தான் அவர். அது எப்படி கொடுக்காது இருப்பார்? நான் நினைக்கிறேன் உன்னை வந்து மந்திரிச்சு விட்டதே ஐயா ஸ்டாலின் தான் நான் நினைக்கிறேன். ராணி மங்கம்மாவுக்கு போய் ரோடு கேட்கணுங்கிற நாங்களே எங்கள் ஆளுங்க, எங்கள் ஆளுங்களுக்கு ஒரு ரோடு, எங்கள் ஆள் பேரில் ஒரு நூலகம் இருக்கா?
ஒரு சாலை இருக்கா? மவுண்ட் ரோடுன்னு சாலை இருக்குது, வெள்ளைக்காரனுக்கு இருக்குது, அவன் பேரில் இருக்குது. எங்கள் ஆளுங்களுக்கு இருக்கா பெரிய சாலைகள்? சென்னையில் இருக்கிற மாநகரம்னு சொல்லப்படுற மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் இப்படின்னு பெரிய பெரிய மாநகரமாக இருக்கிற 5 பெரிய மாநகரம்னு சொல்லப்படுற எங்கேயாவது வந்து எங்கள் முன்னோடிகள், எங்களுடைய மூதாதையர்கள், எங்க ஐயா வஉசி மாடு கூட இழுப்பதற்கு திணறுகிற செக்கெடுத்தார் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக. அவருடைய இதில் இருந்து எத்தனை ரோடு இருக்குது? எங்கள் ஐயா தீரன் சின்னமலை, அழகு முத்துக்கோன், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், வள்ளலாறு, நான் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய எங்களுடைய மூதாதையர்கள் எண்ணிலடங்காதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சோபன் பாபுக்கு இங்கே செலவு வச்சுக்கிறான். தமிழ்நாட்டில் சென்னையினுடைய மைய பகுதியில் உங்க ஆளு சோபன் பாபுக்கு செலவு இருக்கு, தெரியுமா தெரியாதா? ஆனால் எங்க ஆளுக்கு நாங்கள் அதுக்கு போராடிக்கிறோம். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு வச்சுங்க, ஆந்திரா பக்கம் போயிருங்க. ஆந்திராவில் போய் இப்போ ஆள்றாருல யார், சந்திரபாபு நாயுடு, அவர்கிட்ட போய் எங்கள் ஆளுங்களுக்கு போராளிகளுக்கு சாலை பேர் வையுங்க, சாலைக்கு பேர் வையுங்க, நூலகத்துக்கு பேர் வையுங்க, எல்லாம் அங்கே போய் போராடுங்க. நாங்கள் வேணாம்னு சொல்லியே. ஆனால் இங்கே எங்கள் ஆளுக்கே வழி இல்லை. எங்கள் ஆளுக்கே பேர் எல்லாம் கலைஞர் பேரில் இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் மாடுபிடி இடத்துக்கு கலைஞருடைய பேர். கலைஞருடைய பேர் எங்கே தெரியுமா இல்லை? மரியாதைக்கு அந்தராமன். அந்தராமனா நீங்கள் எங்கே தெரியுமா இல்லை? கக்கூசில் அவர் பேர் இல்லை. கலைஞர் கருணாநிதி கழிப்பறை இல்லை. மதுபான கடை இருக்குல்ல, என்ன மதுபான கடை? டாஸ்மார்க். அதில் கலைஞர் குடிப்பகன் இல்லை. பாக்கி எல்லா இடத்துலையும் உங்கள் ஆளு பேர் தான் இருக்குது. அது தெரியாமல் எங்கள்கிட்ட சுற்றின பூவெல்லாம் பத்தாதுன்னு, காதில் சுற்றுனது பத்தாதுன்னு மூக்கில் சுற்றுறீங்க நீங்கள். இப்போ 3 வருஷம் இவர் வந்து கேட்டாராம், வந்து வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாராம். என்ன மிஸ்டர், எங்கன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? பொழைக்க வந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். பொழைக்க வந்த இடத்துல என்ன, நான் வேற மாதிரி பேசுவேன், எங்கள் அண்ணன் வடிவேல் மாதிரி பேசிடுவேன். அப்புறம் வந்து நாகரிகமாக இருக்காது, நாங்கள் எங்களுடைய அரசியல் நாகரிகமாக இருக்காதுங்கிறத சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த பேர் போய் நாங்கள் வந்து ஆளக்கூடாது. ஆமாம், நீங்கள் ஆளுங்க, போய் ஆந்திராவில் ஆளுங்க. உங்கள் மண், உங்கள் மூதாதையருடைய மண் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டு யார் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அங்கே போய் ஆளுங்க, அங்கே கத்துங்க, கதறுங்க, எல்லாம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் நாங்கள் சொல்கிறோமே, தெளிவாக சொல்கிறேன். எங்கள் அண்ணன் தெளிவாக, எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாரு? வாருங்கள் கூடி வாழ்வோம், நாங்கள் தான் ஆள்வோம், எல்லோரும் ஒன்றா நிற்போம், அண்ணன் தம்பியா, பெரியப்ப சித்தப்பனா மாமா மச்சானா ஒன்னா நிற்போம், ஒன்னா நிற்போம், நாங்கள் தான் கொஞ்சம் முன்ன நிற்போம்னு சொல்றாரு. இது ஏன் உங்களுக்கு கசக்குது, நொன்றல் எடுக்கிறது, நொன்றல் எடுக்குது சொல்லுங்க? ஏன் கசக்குது உங்களுக்கு? ஏன் ஏத்து அந்தந்த நாட்டை அவன் ஆள்றான், அவனுடைய தாய் தேசத்தை அவன் ஆள்றான், எங்கள் தேசத்தை நாங்கள் ஆள்றது என்ன தப்பு இருக்கு? அங்கே போய் போராட்டம் பண்ணுங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் சீமானை போய் தேசிய பாதுகாப்பு நீ நானும் சொல்கிறேனே, உன்ன மாதிரி நிறைய பேர் உங்களை மாதிரி இங்கே வந்து மந்திரிச்சு விட்டுருக்குறான். மூளைக்கு மூளை கத்துறான், கதறான், ஓடுறான், முக்குறான், முணுவுறான், அழுவுறான். அவனால தாங்கி கொள்ள முடியாது. சீமான் வளர்ந்து வருவது சீமான் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுத்து விடுவாருங்கிற அந்த பயத்துல நடுக்கத்துல ராத்திரில தூங்குறானா எனக்கு தெரியல. எங்க ஐயா சுபவீ ஐயா வந்து தூங்குறாங்களா என்னன்னே தெரியல. காலைல எழுந்துச்சோன்னே குபீர் குபீர்னு கத்துறாரு. சீமானை வந்து விடக்கூடாது, சீமானை வந்து அதாவது மடக்க பார்க்கணும், சீமானை ஒடுக்க பார்க்கணும், சீமாவை அடக்க பார்க்கணும். நாங்கள் தான் சொல்கிறோம், நாங்கள் மடக்கி வைப்பதற்கு குடையல்ல, தமிழ் தேசிய படைன்னு சொல்கிறோம். இன்னும் மறுபடியும் வந்து அதே பேசி மூளைக்கு மூளை கத்துறீங்க. எங்கெங்கேயோ உங்கள் கூக்குரல் எங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், சத்தம் காட்டாமல் வாழுங்க. உங்கள் ஆள் தான் ஆள்றாரு. உங்களுக்கு அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் செய்த துரோகத்தை போல உலகத்தில் யாரும் நம்பினவர்களுக்கு செய்திருக்க மாட்டார்கள். நான் தெளிவாக சொல்கிறேன். நாங்கள் தான் சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். 4 பேருக்கு 4 பேருக்கு 40 பேர் சாப்பிடக்கூடிய உணவு போகுது. 40 பேருக்கு 4 பேர் சாப்பிடக்கூடிய உணவு போகுது. ஒரு ஆளை வீழ்த்துவதற்கு 10 பேரை அனுப்புகிறார்கள். 10 பேரை வீழ்த்துவதற்கு ஓர் ஆளை அனுப்புகிறார்கள். போர் வீரர்கள் சொன்னால் ஜெயிக்க முடியுமா? வெற்றி பெற முடியுமாவே சொல்லுங்க பாப்போம். நீங்க வந்து தேசிய, ஏய் ஐயா அனந்தராமன், தேசிய பாதுகாப்பு சட்டம்னு சொல்றீங்களே, அதெல்லாம் எங்க அண்ணன் நான் சொல்லிடுவேன். அவர் வந்து அப்புறம் வந்து என்னடா அப்படி பேசாம பாரு. எங்கள் அண்ணனுடைய கணுக்கால் முடிக்கு சமம். எங்கள் அண்ணன் பார்த்துட்டார் பாதுகாப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம். எங்கள் அண்ணன் சந்திக்காத வழக்கே கிடையாது. உலகத்தில் இது போல ஒரு தலைவன் வழக்கை சந்திச்சவன் இருக்கணும்னா பயம் உறுத்துறீங்களா? எவனை கேட்டாலும் கைது பண்ணிடுவோம், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடணும், அவரை கைது பண்ணுங்க. என்னடா எங்கள் அண்ணன் அப்படி குற்றம் பண்ணாரு, எங்கள் அண்ணன் எப்படி என்ன குற்றம் பண்ணாரு சொல்லு பார்ப்போம். காவிரி நதிநீர் பிரச்சனையை வந்து அதை அதாவது வீணடிச்சாரா? இல்லை கச்சத்தீவை வந்து சிரிமாவோ பண்டாரநாயக்காவுக்கு தூக்கி கொடுத்தாரா? இல்லை வந்து வீராண கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்து சென்னை மக்களுக்கு குடிநீரை தருவேன்னு சொல்லி அந்த திட்டத்தை கடப்புல போட்டாரா?
அப்போ இருக்கிற நீட் தேர்வை நாங்கள் தான் ஒழிப்போம்னு சொல்லிட்டு 3 ஆண்டு காலமாக ஒழிக்கலையே, அது மாதிரி செஞ்சாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற 75% பூர்வகுடி மக்களுக்கு வேலை தருவேன் என்று சொன்னதை அவர் வந்து செய்யாமல் எங்கள் அண்ணன் விட்டாரா? சொல்லு, ஏதாவது சொல்லு. சீமானை பேசுவதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்குன்னு கேட்குறேன். ஏதாவது எங்க அண்ணன் செய்தார், இந்த தவறை செய்தான்னு சொல்லு. ஏதாவது செய்தார்னா சொல்லு. எல்லாமே செஞ்சது படுபாதகர் இந்த கருணாநிதி. எங்க வாழ்வை நாசமாக்கினது, எங்க வாழ்வை நாசமாக்கியது கருணாநிதி. தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் கடைகளை கொண்டு வந்து என் அண்ணனை, தம்பியை, அப்பனை, பாட்டனை, பூட்டனை குடிக்க வச்சது இல்லாமல் என் அக்கா தங்கச்சி, எங்கள் அம்மாவை பாட்டியை குடிக்க வச்சு கொன்னுது, குடிக்க வச்சு குடிகாரன் ஆக்குனது கருணாநிதி. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு வருங்கால படிக்கிற மாணவர்களுக்கிடத்திலே கஞ்சாவை விற்று அதிலே பணம் பார்க்கிறவர் கருணாநிதி. இருக்கிற போதை மாத்திரை, இருக்கிற ஹெரா, இன்னைக்கு ஜாபர் சிங்க போட்ட ஆளு. நீங்க அயலக பொறுப்பாளராக திமுகவில் இருந்திருக்கிறார், அவர் தான் அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் தான் இந்த நாடு முழுவதும் உங்களுடைய ஒத்துழைப்போடு நாடு முழுவதும் எல்லாம் நீர்க்க மர அவர் தான் வித்திருக்கிறாரு. மக்களை வந்து மக்களை வந்து மது பிரியர்களாக போதைக்கு அடிமையானவர்களாக மாற்றியது நீங்க தான். ஏன்னா நீங்க போய் அதை நீ என்ன பண்ணணும்? இந்த கேள்வியெல்லாம் ஸ்டாலின், மரியாதைக்குரிய ஸ்டாலின் தம்பி விளையாட்டுத்துறை இந்த இது கார் பந்தயம் நடத்துறாரு தம்பி, எத்தனையோ கோடி செலவு பண்ணி காரு பந்தயத்தை நடத்துறாரு தம்பி, அவர்கிட்ட போய் கேளு. சீமானை கைது பண்ணு சொல்றீங்க, என்னடா நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க? ஆளுக்கு ஆளு ஏண்டா அதாவது மூச்சை விட்டா சீமா, மூச்சை இழுத்தா சீமா, திம்முனா சீமா, இருமுனால் சீமா, முக்குனா சீமா, முணுனா சீமா, கண்ணை திறந்தா சீமா, என்னடா எங்க பார்த்தாலும் சீமான் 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 சீமான்னா என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறீங்கன்னு கேட்குறேன். அந்த ஒத்த மனுஷன் என்ன காலை, அதாவது ஒரு நிமிஷம் கூட வீணாக்காமல் தன்னுடைய மனைவி மக்களை விட்டு, தன் உற்றார் உறவுகளை விட்டு இந்த தேசத்தை எப்படியாவது விடுதலை அடைய வேண்டும், தேசத்தில் உள்ள மக்கள் எப்படியாவது வந்து உரிமை பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும், உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லோரும் அடிமைகளாக ஏதிரிகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு உரிமை பெற்ற ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும்னு சொல்லி என்ன கண்ணிமை துஞ்சாது பாடுபட்டிருக்கிறாரு. இது அங்கங்க ஆள் வச்சு ஆளை வாங்கிக்கிட்டு ஆளுக்கு பணம் கொடுத்து இப்படி பேசு, இதை பேசு, சீமானை பற்றி இப்படி சொல்லு, சீமானை பற்றி அவதரா இப்படி சொல்லு, சீமான் இப்படி சொன்னா சொல்லு, சீமான் இப்படி மூச்சு விட்டார் சொல்லு. என்ன உங்களுடைய அரசியல்? நாகரிகம் இல்லாத அரசியல், அறிவிழந்த அரசியல். சீமானை எத்தனை பேரா எதிர்ப்பீங்க? சொல்றது உண்மைதானே? எத்தனை பன்றி வந்தாலும் புலியை ஜெயிக்க முடியுமாடா? எத்தனை பன்றி கூட்டம் வந்தாலும் புலியை ஜெயிக்க முடியுமா? வெற்றி பெற செய்ய முடியுமா?
நீங்கள் பற்றிய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரசாயன தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற்றப்படுகிற அமோனியா என்கிற வாயு, விஷ வாயு பரவி மக்கள் மூச்சு விட முடியாமல் நுரையீரல் பாதிக்கப்பட்டு அதனால் நோய் வந்து இருக்கிற எல்லா மருத்துவமனைகளிலும் அவர்கள் நுழைந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற மருத்துவர்கள் அதாவது வியப்படைகிறார்கள், எப்படி இந்த மனித சமுதாயம் வாழும், இப்படி இருந்த இந்த தேசத்தை, இந்த மண்ணை இப்படி ரசாயன பூமியாக்கி இந்த மண்ணை சுடுகாடாக்க பார்க்கிறது திராவிட மாடல் என்று பிரமிப்பா பார்க்குறான். அதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு எங்கு பார்த்தாலும் கஞ்சா, யாரை பாக்கெட்டில் இருந்தாலும் கஞ்சா இருக்கு. எல்லாம் குடித்து 12 வயசு, 10 வயசு, 8 வயசு, 9 வயசு எல்லோரும் தன்னுடைய உடல் நலத்தை இழந்து போதையிலேயே இருக்கிறான். இதை பற்றி பேசு. தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கு பார்த்தாலும் சாராயக்கடை, டாஸ்மாக்கு குடிச்சிட்டு வந்து அதாவது 3 வளைவா ரோட்டில் கிடக்கிறான், குடும்பத்தை பார்க்க முடியாமல். அது மாத்திரம் இல்லாமல் இருக்கிற விஷ சாராயத்தை கொடுத்து இருக்கிற ஏழைகளை சாகடித்து, அந்த ஏழைகளை சாகடித்து மாத்திரம் இல்லாமல் ஊக்கப்படுத்துகிற விதமாக 10 லட்ச ரூபா விஷ சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் என்று மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து கொடுக்கிறார். இது எப்படி இருக்கு? சாராயம் குடிச்சு செத்தா நம்முடைய பிள்ளைகளுக்கு 10 லட்சம் ஸ்டாலின் குடிச்சு. இதை வந்து இந்த சாராய சாவை, விஷ சாவை ஊக்குவிக்கிற மிகப்பெரிய குற்றத்தை திராவிட மாடலாக இருக்கிற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதை பற்றி பேசுங்கடா, அதை பற்றி பேசுங்க. இருக்கிற இங்கே பக்கத்தில் இருக்கிற அதாவது திருவொற்றியூர் கோரமண்டல் என்கிற ஒரு தொழிற்சாலையில விஷவாயு கசிந்து கொண்டிருக்கிறது. அதனாலே அங்கே இருக்கிற மக்கள் வாழ முடியாது, அங்கே மக்கள் வாழ முடியாத இடமாக மாறும் என்று சொல்லி அந்த மக்கள் இதுவரை போராடுறாங்க. அதை பற்றி பேசுங்க. வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணீர் எங்கேயாவது நடக்குமாடா? வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணீர்ல மலம் கலந்தது யார்? இன்ன வரலையும் கண்டுபிடிக்க முடியல. முதலமைச்சர் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதானே. இருக்கிற அதாவது காவல்துறையை கையில் வச்சிருக்காரு, உள்ளாட்சித்துறை அதாவது உள்துறையை கையில் வச்சிருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனே உத்தரவிட்டு கண்டுபிடிக்க முடியாது. இந்த வரலையும் கண்டுபிடிக்க முடியல. எங்கே பார்த்தாலும் பாலிய அதாவது வல்லுணர்வு, எங்கு பார்த்தாலும் இருக்கிற சிறுமிகள், இருக்கிற பெண்கள், எங்கு பார்த்தாலும் வந்து இது நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு செய்தி. காலையில் வந்து சென்னைன்னா மதியம், அதாவது மாலையில் வந்து திருச்சி, மாலையில் திருச்சின்னா இரவில் வந்து தேனி, இப்படி எல்லா மாவட்டங்களிலேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு பெண்கள், குழந்தைகள், மாணவிகள் சீரழிக்கப்படுகிறார்கள். அது காரணம் என்னன்னா, நீங்க விற்கிற கஞ்சா, நீங்க அனுமதித்திருக்கிற மாத்திரை, போதை மாத்திரை, நீங்க அனுபவித்திருக்கிற எல்லாமும் குடிச்சிட்டு அவன் கண்ட இடத்துல ஒரு நாகரிகமே இல்லாம நினைச்சபடியெல்லாம் தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து பெண்களை அதாவது சீரழித்து இந்த மண்ணை குட்டிச்சவராக்குகிற, இந்த மண்ணை சுடுகாடாக்குகிற நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்தராமன், அதை பற்றி பேசுங்க. நீங்கள் இந்த மண்ணில் என்ன வாழ, உங்களுக்கு என்ன குறைச்சலாக இருக்குது இந்த மண்ணில் சொல்லுங்க. இருக்கிற எல்லாரும் பார்த்தா செல்வேந்திரா இருக்கிறவன் இருக்கிற நிலத்தை வந்து அதாவது பட்டா நிலம்னு சொல்லி இருக்கிற எல்லாமே உங்காளுடா, உங்காள் ஐயா, ஐயா எல்லாம் உங்காள். நாயுடு சமூகம் எங்கேயாவது ஏழையா இருக்குன்னு சொல்ல சொல்லு, புறம்போக்கில் இருக்குன்னு சொல்ல சொல்லு. நாயுடு சமூகம் இப்படி கொதிக்கிறீங்க. சீமான் சீமான்னு சுதந்திரம் அடைந்து இதுவரை 76 ஆண்டுகளை கடந்து விட்டது. எத்தனையோ ஆண்டு சுதந்திரம் அடைந்து 1947 சுதந்திரம்னு சொல்றான். இதுவரை இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் ஒரு சென்ட் இடத்தை தான் சொந்த நிலன்னு எங்கேயாவது பட்டா பண்ணியிருக்கா காட்டு. இது வரலையும் புறம்போக்கில் இருக்கிறான். யாரு பொங்கணும், யாரு கொதித்து எழணும், யாரு போராட்ட களத்தில் நிற்கணும், யாரு நிற்கணும்? வா, என் கூட வா, அனந்தராமன் நாயுடு சங்க தலைவராக வா. ஓ சாதிக்காரன், ஓ இனத்தான் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் மிட்டா மிராசா கோடீஸ்வரனா ஜமீன்தாரா வாழ்கிறான். இந்த மண்ணினுடைய பூர்வகுடி என்கப்படுகிற தமிழ் மக்கள் இதுவரை எங்கெல்லாம் வாழ்கிறாங்க? புறம்போக்கா வாழ்கிறாங்க. கோபம் வருது உனக்கு சீமானை கைது பண்ணணும்னு. புறம்போக்கில் வாழ்கிறான்டா இந்த மண்ணுடைய பூர்வகுடி. ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ ஆட்சி மாற்றம் வந்துட்டு, எத்தனையோ ஆட்சி மாற்றம், ஜெயலலிதா ஆண்டது, எம்ஜிஆர் ஆண்டாரு, ஐயா கலைஞர் ஆண்டாரு, எல்லாம் ஆண்டு போட்டாங்க. போய் ஸ்டாலின் ஆறா. இது வரலையும் ஒரு சென்ட் இடத்தை இது என் சொந்த பூமி என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லு. ஆனால் நாயுடு சமுதாயமோ தெலுங்கு சமுதாயமோ நீ இல்லைன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். வா, என் கூட வா. எங்கே பார்த்தாலும் முதலாளிகள், எங்கே பார்த்தாலும் மிட்டாமிராசுகள், எங்கே பார்த்தாலும் வந்து அதாவது ஜமீன்கள், ஜமீன். நான் எத்தனை ஜமீன் நான் காட்டுறேன் வா, இங்கே என் கூட வா அனந்தராமன், எத்தனை ஜமீன் நான் காட்டுறேன் வாங்க. யா உன்ன சீமானை போய் கைது பண்ணு சொல்கிறீங்க? நாங்கள் வாழ்விழந்து வசதி இழந்து சொந்த மண்ணிலே அகதிகளாக இருக்கிறோம். நான் சொல்கிறேன், சொந்த மண்ணிலே இந்த உலகத்தில் எங்கும் நடந்தேறாத ஒரு நிகழ்வு சொந்த மண். என் பாட்டன் பூட்டன் ஓட்டன் அப்பா எல்லோரும் வாழ்ந்த இந்த மண், பூர்வீக மண்ணிலே தமிழன் அகதியாக இருக்கிறான். கொதிச்சு எழமாட்டானா சீமா? சீமானுக்கு கோவம் வரக்கூடாதா? சீமான் தமிழ் தேசியம் பேசக்கூடாதா?
நீங்கள் எல்லோரும் இந்த மண்ணை அபகரித்து கொண்டு இந்த மண்ணிலே முதலாளிகளாக, ஜமீன்தார்களாக, இன்னும் சொல்ல போனால் குட்டி ராஜாக்களாக இருக்கிறீர்கள். இளவரசராக நான் காட்டுறேன் வா, ஆனால் எங்கால எடுத்து விடு. ராத்திரி ராத்திரி அந்த இதில் அடையாறு ஓரம், அந்த கூவாத்த ஓரம்லாம் இருந்த என் அண்ணன் தம்பி உறவு ஒப்பறை அங்காளி பங்காளி எல்லாரையும் ராவோடு ராவாக கருணாநிதியுடைய ஆட்சி அதிகாரத்திலே கருணாநிதி அவர்களுடைய மகனாக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ராவோடு ராவா கடத்தினார். பாக்கா இன்னும் எடுக்கிறோங்கிறாங்க. சென்னையில் வந்து பூர்வகுடி மக்களே இருக்கக்கூடாது, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இருக்கக்கூடாது, எங்கேயாவது கொண்டு போய் நாடு கடத்தணும்னு நினைக்கிறான். அப்போ சீமான் இதை கேட்கக்கூடாதா? சீமான் கேட்கக்கூடாது? கொதிச்சு எழுறீங்க, எங்கெங்கேயோ இருந்து பொக்கு பொக்கு துபுக்கு துபுக்குன்னு குதிக்கிறீங்க. என்னடா நினைச்சிட்டு குதிக்கிறீங்க? எங்களுடைய உரிமையை கேட்கக்கூடாது. எங்களுடைய உரிமையை கேட்பதற்கு ஒரே ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறார். எல்லாம் வேலை போயிட்டான். எவன் நான் பார்த்துட்டேனே, வர சொல்லு, என்கிட்ட வாதம் பண்ண சொல்லு, எல்லாம் வேலை போயிட்டான். ஒரே ஒரு ஆள், ஒத்த ஆள். என்ன அது என் தலைவனுடைய வழி பாதையிலே நடந்து கொண்டிருக்கிற என் சீமான் தான். தேசிய தலைவருடைய பாதையில் அவர் என்ன இப்போ ஒரு நாடு கட்டுன்னு அவர் நினைச்சார், அது மௌனிச்சு போனது. இன்னைக்கு சீமான் நினைக்கிறான். அதை தான் எல்லா பையனும் சேர்ந்துக்கிட்டு எங்கெங்கேயோ இருந்து கிளம்புறான். இந்த புற்று ஈசல் கிளம்பாது. ராத்திரியில் 6 மணி லைட்டு போட்டாச்சுன்னா உங்களுக்கு ஒரே நாள் கிளம்புவானா? அந்த விளக்கு போட்டாச்சுன்னா அப்படியே வந்து மூச்சு தள்ளும். ஒரு நாள் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே போயிடும். அந்த மாதிரி சீமானை எப்படியாவது ஒருத்தன் வந்து கைது பண்ணுங்க, தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணுங்க, என்னை களங்கப்படுத்தி விட்டார், என்னை வந்து அவமானப்படுத்தி விட்டார், என்னை வேதனைக்கு உள்ளாக்கினார். என்னடா உங்க கதை? நாங்களும் பொறுத்து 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 என்னதான் உங்க கதை? சீமான் கேட்கறது தவறா? சீமான் வாழ்வியலுக்காக போராடுறது தவறா? சீமான் இந்த மண்ணை மீட்க போராடுவது தவறா? போராட்ட களத்திலே நின்று மக்களுக்காக குரல் எழுப்புவது தவறா? வாங்க, அப்படியாவது வாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. எது எவன் எடுத்து சேர்த்த? நான் சொல்றேன், எவனோ சிண்டு நண்டு குஞ்சி கூழான் எவனோ பேசுறான். சீமான் அப்படி சீமான் இப்படி, ஒரு புடுங்கவும் நீங்க புடுங்க முடியாது. நான் சொல்லிடுறேன், தெளிவா சொல்றேன். என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அரணையூர்ல எங்க அம்மா பெற்றிருக்கலாம்டா எங்க அண்ணனை. ஆனா எங்கள் அண்ணன் சீமான் வந்து இயற்கை பிரசவித்த மகன். ஒண்ணுமே எங்க கத்துங்க கதறுங்க, அழுது துடிச்சு விஷம் கூட குடி சாவுங்க, எங்களுக்கு பிரச்சனை. எங்க அண்ணன் போராடுவார், போராட்ட காலத்துல நாங்கள் நிற்போம். ஏய், எங்கேயாவது வரலாற்று கேள்விப்பட்டிருக்கிறியா? ஒருத்தனுக்கு டீ வாங்கி கொடுக்காம, ஒருத்தவனுக்கு வந்து ஒரு தொகை கொடுக்காம, பிரியாணி வாங்கி கொடுக்காம, கோட்டர் வாங்கி கொடுக்காம, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்காம, 36 லட்சம் ஓட்டை கொள்கைகளை சொல்லி, கோட்பாடுகளை சொல்லி, மக்களை பக்குவப்படுத்தி ஓட்டுகளை வாங்கிய ஒரு இயக்கம் உலகத்தில் இருக்குன்னா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ, ஏங்கல்ஸு, மாசே துங்கு, ஆபிரகாம் லிங்கன், இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் ஐயா வந்து கம்யூனிச சித்தாந்த எங்கள் ஐயா இருக்கிறாரு, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, வீணுக்கு உழைத்தோமடா பாழுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமான்னு சொல்லி எங்கள் ஐயா ஜீவா, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் கேள்விப்பட்ட மக்களுக்கு போராடக்கூடிய ஒரு புரட்சியாளன் என் அண்ணன் சீமான். அதுதான் நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் நிற்கிறோம். அதை புரியாமல் நீங்கள் பட்லே சீமான் மேலே எப்படியாவது வந்து அதாவது பழி செலுத்தினா சீமான் அடங்கிடுவார், சீமான் வந்து ஒடுங்கிடுவார். சீமான் வந்து இயற்கை அன்னை பிரசவித்த மகன்டா எங்கள் அண்ணன் சீமான். அப்படியாப்பட்ட மகனை ஒடுக்கும்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் என்னதான் வாங்க, அனந்தராமன் வரட்டும், எவனை வேணா எவனை எத்தனை பேர் வர்றான் வரட்டும், கடைசியாக தோற்று போவீங்க, பின்னிட்டு ஓடுவீங்க. எனக்கு தெரியும். உங்களுக்கும் போராட்ட குணத்திற்கும் சம்மந்தம் இல்லை. எங்கேயாவது வந்து தொகை கொடுத்தா, நோட்டு கொடுத்தா, நானும் பேசினாள்ரா, கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்கன்னு ஊர் ஊராக பேசினாள். இந்த 53 வயசில் நான் வந்து என் சீமான் கூட வந்து பக்குவப்பட்டு நிற்கிறேன்னா, அவர் தாண்டா நல்ல தண்ணி வேணும், மக்களுக்கு கல்வி வேணும், சுகாதாரம் வேணும், மருத்துவம் வேணும்னு நிற்கிறாரு. எல்லாருக்கும் கல்வி வேணும், எல்லோரும் படிக்கணும், எல்லாருக்கும் நல்ல தண்ணியை கொடுக்கணும். ஒரு அரசுன்னா எல்லோருக்கும் நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் மருத்துவத்தை கொடுக்கணும்னு எங்கள் அண்ணன் தான் நினைக்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், நாளைக்கு நாங்கள் இப்போ தண்ணியை வந்து காசுக்கு விற்கிறீங்களே, இல்லை தண்ணி வந்து எல்லாருக்கும் இலவசம், நாளைக்கு சொல்லு. நான் பேசவே இல்லை. இல்லை மனு போடு ஸ்டாலினுக்கு, நீங்கள் வந்து தண்ணி இலவசமாக கொடுங்க, மருத்துவத்தை இலவசமாக கொடுங்க, அரசு அதாவது மருத்துவத்தை அரசின் வாயிலாக, அரசு மருத்துவமனையின் வாயிலாக எல்லோருக்கும் தரமான மருத்துவத்தை கொடுங்க. ஒரு மருத்துவம், ஒரு ஆஸ்பத்திரி கூட எந்த பிரைவேட் ஆளும் வச்சுக்கூடாது. அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடாது, மந்திரிகிட்ட இருக்கக்கூடாது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடாது, எவங்கிட்டையும் இருக்கக்கூடாது. எல்லாம் அரசுகிட்ட ஒப்படைக்க சொல்லு. சாராய கடை எங்கே பார்த்தாலும் நடத்துகிறவன் யார்? திமுகவை சார்ந்தவர்கள். ஜெகத் ரட்சகன் யாரா? எதுக்குடா ஜெகத் ரட்சனுக்கு வந்து 908 கோடி தண்டம் போட்டாங்க? எதுக்கு போட்டாங்க? இது எவனாவது கேட்குறீங்களா நீங்கள்? மான ரோசம் உள்ளவன் எவனாவது கேட்குறீங்களா? 908 கோடி ஜெகத் ரட்சகன் மேல் தண்டம் எதுக்கு, அபதாரம் எதுக்கு? யாராவது கேட்டிங்களா? எந்த ஊடகமாவது பேசுகிறாங்கடா எங்களை தவிர? தண்டம் கட்ட சொல்லிக்கிறான். ஏன் கட்ட சொல்லுறான்?
அதாவது எண்ணிக்கை அடங்கா கோடிகளை ஜெகத் ரட்சகன் உழைக்காம திருடி வச்சிருக்கிறாரு. அதனால தான் கனிமொழி என்ன சொல்லுச்சு? கனிமொழி என்ன சொன்னாங்க? கனிமொழி மரியாதைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி என்ன சொன்னாங்க அவங்க? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள். இப்போ என்னாச்சு? என்னாச்சு இப்போ? பதில் எவனுக்காவது பதில் இருக்கடா எவன்கிட்டயாவது? அதாவது மறுபடியும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதை உங்களுக்கு ரோசமானம் இருந்தால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி எங்கே? வேங்க வயலில் யார் மலம் கலந்தா நிரூபிக்கப்பட்டது, அது வரலையும் குற்றவாளி பிடிக்கப்பட்டிருக்கிறானா, அதை கேட்கணுமில்ல. இதை விட்டுட்டு வந்து சீமானை விட்டா உங்களுக்கு அரசியல் கிடையாதுடா. சீமான் துப்புகிற எச்சில் தானே நீங்கள் அரசியல் நடத்துறீங்க, கஞ்சி குடிக்கிறீங்க. இதை விட்டா உங்களுக்கு அரசியல் இல்லையா? எவனை எடுத்து பாருங்க, அது கார்த்திகை சிதம்பரமாக இருந்தாலும் சரி, இருக்கிற அந்த வன்னியாசுன்னு ஒருத்தங்கிறான், அவன் என்ன உண்மையிலேயே அரசியல்வாதி. அவன் அப்படி எங்கேயும் சுற்றி கித்தி வந்துட்டு, ஏன்னா அந்த மாடு மேயும் பார்த்தீங்களா, மேய்ப்புல் மேயும் பாருங்க, சித்திட்டு நேராக வந்து சீமா வீட்டுக்கு வந்துடுவான். சீமானை வந்து தப்பாக பேசுவான். உனக்கு நாங்கள் உங்களை எழுத்து அரசியலாடா பண்ணுறோம் சொல்லு? உங்களுக்கான அரசியல் நாங்கள் பண்ணுறோமா? நாங்கள் பண்ணுற அரசியல் 75 ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்ட திராவிடம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன செய்தது? நான் தான் முதல்லயே பதிவு பண்ணேன். சுதந்திரம் அடைந்து 1949 சுதந்திரம் அடைந்து இன்னைக்கு 2024, எத்தனை வருஷம்னு நீ கணக்கு பண்ணிக்க. பூர்வகுடி மக்கள் என்று சொல்லப்படுகிற, தொல்குடி மக்கள் என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு பட்டா நிலம் என்று ஒன்று உள்ளது. அது வீட்டு மன பட்டாவாக இருக்கட்டும், இல்லை வந்து விளைநில பட்டாவாக இருக்கட்டும், எந்த பட்டாவை காட்டுறா? எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா தருமபுரம் ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமானது. இதை கேட்டால் சீமானதை கேட்குறான். இது எல்லாமே ஆதீனத்துக்கு சொந்தமானது. குடியிருக்கிற இடம்லாம் பஞ்சமி நிலம் எங்களுக்கு எங்கள் சொந்த நிலம்டா, எவன்டா எங்களுக்கு கொடுத்தான்? இதை சீமானினை கேட்குறாரு. அதனால தான் உங்களுக்கு கசப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து தொண்டையிலிருந்து முழுங்க முடியல, எச்சில அந்த கசப்பை முழுங்க முடியல, வெளியே கொட்டுறீங்க. ஏதாவது ஒரு நியாயம் உண்டா? நாங்கள் தான் கேட்குறோம்ல, வந்தவன்லாம் மாடி மேலே மாடி வச்சு பங்களாவில் வாழ்கிறான். எங்கள் ஆள் இன்னமும் குடிசைக்குள்ளே, ஓட்ட குடிசைக்குள்ளே கூட்டு குடும்பமாக சாவுறான். வேலை கிடையாது. பூர்வகுடி மக்களுக்கு நாங்கள் வாழ்வை இழந்து, வசதியை இழந்து, எங்களுடைய உரிமைகளை இழந்து, எங்களுடைய கொள்கை கோட்பாடை எல்லாம் வந்து எங்கள் ஆள் எங்கள் தம்பிங்க அழுகு வச்சு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் மக்களை மீட்கிறதுக்கு. எங்கள் அப்பன் செத்து கிடக்கும் போது நான் அழுகுறேன், கூட சேர்ந்து நீ அழுதா என்னடா நியாயம் இருக்குது? ஏதாவது நியாயம் இருக்காடா? எங்கள் அப்பா செத்து விட்டாரேன்னு நான் அழுகுறேன், கூட சேர்ந்து நீயும் சேர்ந்து அழுகுற, நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க.
வேணாம். ஏன்னா அரசு யாரை கேள்வி கேட்கணுமோ அங்கே கேளுங்க. என்ன நீங்கள் என்னத்தை தான் நான் தான் சொல்லிட்டேன், என்ன கத்துனாலும் கதறினாலும் 2026 சீமான் இந்த மண்ணுடைய முதலமைச்சர். எழுதி வச்சு குறித்து வச்சு ஒவ்வொருத்தனும் சீமாவை எதுக்குறவன், சீமான் நக்கல் அடிக்கிறவன், சீமானை வந்து ஆமகரி தின்னவன் சொல்கிறவன், சீமானை வந்து அதாவது வசைமொழி பாடுறவன் எல்லாருக்கும் சொல்லி வச்சுக்கிறேன். 2026 எங்கள் அண்ணன் சீமான் இந்த மண்ணுடைய முதல்வர். இது நடக்கும், நடந்து ஏறும். இது வந்து அன்னை வந்து எங்களுக்கு சொன்னது. ஏன்னா தமிழ் அன்னை சொன்னது. எங்களுக்கு தடுமாற்றம் வரும்போதெல்லாம் ஒரு ஆள் அனுப்புவாங்க. ஏன்னா அது மாதிரி தான் திருவிக்கா வந்தார், ம.பொ.சி வந்தார், எங்கள் ஐயா சங்கரலிங்கனார் வந்தார், எங்கள் ஐயா வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது வந்து பாசிதா, அதாவது மன்னிக்கணும், உவேசா வந்தார், வஉசி வந்தார். எல்லாருமே அப்பப்போ வந்து இயற்கை பிரசவித்தே இருக்கணும், ஒரு புரட்சி வரும், நாங்கள் வந்து தெளிவாகவும் எங்களை எப்படியாவது வந்து ஏதாவது ஒன்று சரி பண்ணி எங்களை அழிச்சு விட்டு மறுபடியும் நீங்கள் வந்துடுவீங்க. இப்போ இது நடக்காது. இனிமே தமிழர்களை, தமிழ் மக்களை நாங்கள் உசிப்பிக்கிட்டே இருப்போம். மறந்து விடுவது மக்களுடைய இயல்பு. அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது தான் போராளியினுடைய வேலை என்பதை போல என் அண்ணன் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொருத்தனும் எழுந்து வந்துகிட்டு இருக்கிறான், அறிவார்ந்த பிள்ளைங்க வந்துகிட்டு இருக்கிறான். பார்த்தா தெரியும், முன்னாடி உள்ள சோசியல் மீடியாவுக்கும் இப்போ உள்ள சோசியல் மீடியா எல்லா பிள்ளைங்களும் சீமான் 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 கத்துறாங்க. இந்த நாட்டை ஆட்டையை போடுற எல்லா பையனும் சீமான் ஒழிகன்னு கத்துறான். இந்த நாட்டை ஆளணும்னு வருங்கால இளைஞர்கள், அதாவது மகளிரினை சார்ந்தவர்கள் எல்லா பிள்ளைங்களும் அண்ணன் சீமா வரணும், சீமா வரணும், சீமா வரணுங்கிறது அது நிச்சயப்படும். 2026 என் அண்ணன் இந்த மண்ணை ஆழ்வார் என்று சொல்லி முடிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.